Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல்ல நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க பத்திரிகையாளர் திரு selvaraj அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
சார், இப்போ நாடாளுமன்ற தேர்தலையொட்டி பல்வேறு கட்சிகளும் வந்து நிறைய பிரச்சாரங்களை மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க. அதுல நாம் தமிழர் கட்சி அப்படின்னு வரும்பொழுது அவர்களுக்கு ஆரம்பத்துல இருந்தே சின்னம் தான் ஒரு பிரச்சனையா இருந்துச்சு. இப்போ மைக் சின்னத்தை வந்து பெற்றிருக்கிறாங்க. ஆனாலும் seeman அவர்கள் சொல்லும் போது ஒளிவாங்கி அப்படின்னு சொல்லி மக்கள் கிட்ட சொல்றதுக்கே சிரமமா இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லி இருக்கிறாரு. இப்போ இந்த சின்ன பிரச்சனையை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் வந்து இந்தியா முழுவதும் இப்போ ஒரு தேர்தல் களமா இருந்துட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில வந்து தமிழ்நாட்டுல வந்து ஒரே கட்டமாக தேர்தல் நடக்கிறது. இந்த ஒரே கட்டமா தேர்தல் நடக்கிறது அதையே ஒரு விவாத பொருளா எடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து சின்னம் ஒரு விவாத பொருளா இருந்துட்டு இருக்கு. இப்படி பல விவாத பொருளா இருந்துட்டு இருக்கிற இந்த நேரத்துல வந்து நாம் தமிழர் மட்டும் இல்ல, ஒரு நாம் தமிழர் ஒரு தீண்டத்தகாத கட்சியாக மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி பார்த்துட்டு இருக்கிறது நம்ம நிலவரங்களை கண்காணிக்கிறோம், பார்க்கிறோம், தெரியுது, உண்மை நிலவரங்களும் நமக்கு புரியுது. அந்த வகையில வந்து அந்த கட்சிக்கு ஒரு சின்னம்ங்கிறது வந்து ஒரு காம்ப்ளிகேட்டடான விஷயமா பாக்குறாங்க. அதாவது பாரதிய ஜனதா கட்சிக்கு உடனான கூட்டணி கட்சிகளுக்கு வந்து உதாரணத்துக்கு ஜி கே வாசனோட தமிழ் மாநில காங்கிரஸ், அப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சி, அதனை சார்ந்த மற்ற கட்சிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கேட்ட சின்னம் உடனுக்குடனே கிடைச்சிடுறாங்க. தமிழ் மாநில காங்கிரஸுக்கு சைக்கிள் சின்னம் உடனே ஒதுக்குனாங்க, இவருக்கு வந்து மாம்பழ சின்னம், இப்படி வந்து அவங்க தேவையானவங்களுக்கெல்லாம் செஞ்சிடறாங்க. ஆனா அதே வந்து எதிர்கட்சிகள் அப்படிங்கிற பாக்குற போது அது சீமான குறிப்பா வந்து அவருக்கு வந்து அவர் அழிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்திலேயே வந்து சின்னத்திலிருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. நான் ஏற்கனவே நம்ம Zhagaram
சார் இப்போ சார் இப்போ இப்போ seeman அவர்களை வந்து டார்கெட் பண்றதுக்கான காரணம் என்ன?
seeman வந்து இன்னைக்கு வந்து இளைஞர்கள் மத்தியில வந்து ஒரு கொள்கை ரீதியா வந்து பிடிப்புள்ள ஒரு கட்சியா தன்னை வளர்த்திட்டு கொண்டு போயிட்டு இருக்காரு. இன்னைக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபதுகள்ல வந்து திமுக கொள்கை ரீதியா தான் வளர்ந்தது. இன்னைக்கு இன்னைக்கு வந்து அதுக்கு இன்பிட்வீன் அந்த டைம்ல வந்து இப்ப யாருமே கொள்கை ரீதியா வந்து பேசி கட்சி வளர்த்துறதே கிடையாது. உதாரணத்துக்கு சொல்ல போனா அப்ப உதயநிதி ஸ்டாலின் வந்து கிட்டத்தட்ட அவங்க தாத்தா கொள்கை ரீதியா தான் கட்சி வளர்த்தினாரு. அவங்க அப்பா ஸ்டாலின் முதல்வர், இன்றைய முதல்வர் ஸ்டாலின் ஐயாவும் அப்படித்தான் இது பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா இவர் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தலைவர்களுக்கும் பட்டப்பெயர் வைக்கிறது, சும்மா சிம்பிளா பேசிட்டு போறது, ஒரு கொள்கை ரீதியா பேச தெரியல. சோ வந்து இன்னைக்கு seeman வந்து தன்னுடைய இளைஞர் பட்டாளத்துக்கு கொள்கை ரீதியா, அதாவது அறிவித்தீனி அறிவிப்பசி இருக்கிற ஒரு உம் காலகட்டத்துல வந்து அறிவித்தீனியை போட்டு வளர்த்துறாரு, கொள்கைங்கிற அறிவித்தீனியை போட்டு வளர்த்துறாரு. அவரோட பேச்சுக்கள், செயல்பாடுகள், எண்ணங்கள் எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமா போயிட்டு இருக்கிறதுனால வந்து இளைஞர்கள் மத்தியில அவருக்கு செல்வாக்கு உயருது. செல்வாக்கு உயர்றதுனால வந்து அவருக்கு வந்து ஓட்டு வங்கியும் அதிகரிக்குது. ஓட்டு வங்கி அதிகரிக்கிறதுனால வந்து கட்சி வந்து ஒரு முக்கியமான ஒரு இடத்துக்கு கொண்டு போவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது ஆளுங்கட்சி எதிர்கட்சி அண்ணா திமுக, திமுக, இதுக்கு அடுத்து வந்து தன்னோட கட்சி வளர்ந்துரும் அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்கும் பிரபலமா தெரியுது. அதனால வந்து மத்திய அரசு இப்போ என்ன பண்ணுது, தமிழ்நாட்டுல வந்து கிட்டத்தட்ட பல கோடி ரூபாய்களை வந்து செலவு பண்ணி, பல்லாயிரம் கோடிகளை செலவு பண்ணி இன்னைக்கு வந்து பிரபகாண்டம் பண்ணிட்டு நாங்க தான் அடுத்த இடம் அடுத்த இடம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா வந்து அவங்களுக்கு பூத்துல வந்து வேலை செய்யறதுக்கு ஆட்களே கிடையாதுங்கிறது வந்து யதார்த்தமான கள நிலவரம். அவங்க வந்து பூத்துல வந்து ஸ்லிப் எழுதுறதுக்கும் கூட ஆள் இருக்க மாட்டாங்க. இன்னைக்கு வேணா போய் பேசிக்கலாம், இந்த பேப்பர்ல எழுதலாம், டிவியில பேசலாம், எல்லாமே பண்ணலாம். ஆனா கள நில நிலவரங்கள் ஒரு எம்எல்ஏ சீட்டுக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூத்தி ஐம்பதுல இருந்து ஒரு இருநூறு இருநூத்தி ஐம்பது வரைக்கும் பூத்து இருக்கு. அந்த பூத்துல போய் உட்கார்ந்து ஸ்லிப் எழுதணும். ஸ்லிப் எழுதுறதுக்கு ஆள் இருக்காது. இப்ப நம்ம தாமரை சின்னம் ஒரு வாக்காளர் வர்றாங்கன்னா பூத் பூத் சாவடியில போய் ஓட்டுச்சாவடியில போய் எனக்கு வந்து இந்த சின்னத்துக்கு எனக்கு போட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கொடுக்கணும். அதுக்கு பாத்தீங்கன்னா டேபிள் போட்டு எல்லா கட்சியும் உட்கார்ந்து இருப்பாங்க. அந்த டேபிள் போட்டு எல்லா கட்சியும் உட்கார்ந்து இருக்கிற நேரத்துல பாத்தீங்கன்னா அதிமுக தான் அங்க வந்து மிகப்பெரிய ஒரு ஆ ஒரு ஆளுமை செலுத்து. அதுக்கடுத்து திமுக. இவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஆளுகளே இருக்க மாட்டாங்க, ஆட்களே இருக்க மாட்டாங்க பாஜக. ஆனா அதே சமயத்துல நாம் தமிழருக்கு பாத்தீங்கன்னா அங்கெல்லாம் துணிஞ்சு வேலை செய்யறதுக்கு நிறைய பசங்க இருக்கிறாங்க, இளைஞர்கள் பட்டாளர். சோ வந்து இதை அழிக்கணும்னா யாரு அப்படின்னு வந்து சீமானுக்கு இடைஞ்சல் கொடுப்போம், பல வகையில் இடைஞ்சல் கொடுப்போம் அப்படின்ட்டு தான் அவருக்கு வந்து இன்னைக்கு அவரு எதுவுமே கே கேட்ட ஒரு சின்னத்தை எதுவுமே கொடுக்காம இன்னைக்கு அவருக்கு கேட்காத சின்னம், அவரே விரும்பாத சின்னம், ஆனா விரும்பி வாங்கிட்டாரு. அது விரும்பி வாங்கின சின்னத்தை வந்து இன்னைக்கு பிரபலப்படுத்திட்டு இன்னைக்கு ஒரே நாள்ல ஒரு நாள் ரெண்டு நாள்ல வந்து ஒளி வாங்கி அப்படிங்கிற சின்ன சின்னத்தை வந்து மைக் அப்படிங்கிற சின்னத்தை மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்காருங்கிறது வந்து நிலவரத்துல பார்க்க முடியுது.
சார், இப்போ seeman அவர்களுடைய சின்னம் அப்படின்னு வரும்பொழுது சீமானுக்கு மட்டுமே இந்த சின்ன பிரச்சனை வந்து ஏற்படல. இப்ப திமுக கூட கூட்டணி வச்சிருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் இதே நிலைமை தான். அதே நேரத்துல இப்போ வைகோ அவர்களும் கூட அந்த பம்பரம் சின்னத்திற்காக அவங்களுக்கும் ஒதுக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சோ இவ்ளோ பிரச்சனையில சீமானை மட்டும் பார்ப்பதற்கான காரணம் என்ன சார்?
அது நல்ல கேள்விதான். அதாவது இன்னைக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட சீமானுக்கு பொறுத்த வரைக்கும் உம் யாரோட கூட்டணி சேர்றதில்லை. அது வந்து யதார்த்தமான ஒரு தன்னோட கொள்கைக்கு யார் ஒத்து வர்றாங்களோ அவங்களோட கூட்டணி சேர அப்படிங்கிறாரு. ஆனா ஒத்து வர்ற மாதிரி எந்த கட்சியும் இல்லை அப்படிங்கிற முடிவு பண்ணிட்டு அவர் என்ன பண்றாரு, பெண்களுக்கு சரிசமமா நாற்பது சீட்டுனா இருபது சீட்டு பெண்கள், இருபது சீட்டு ஆண்கள் அப்படிங்கிற இதுல வந்து போயிட்டு இருக்காரு. இந்த இந்த சமயத்துல பாத்தீங்கன்னா ஆளுங்கட்சி சரி, மத்திய அரசும் சரி, மாநில அரசும் சரி, இரண்டுமே இரண்டு கண்களாக வந்து அவங்களோட வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இரண்டு பக்கமே அவருக்கு மத்தளத்துக்கு அடிக்கிற மாதிரி ரெண்டு, மத்திய அரசு ஒரு பக்கம் அடிக்குது, மாநில அரசு ஒரு அடிக்கு ஒரு பக்கம் அடிக்குது. உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்லணும்னா அவருக்கு சின்னம் ஒதுக்குனாங்க இல்லையா, ஏற்கனவே வந்து மைக் சின்னத்தை ஒதுக்கி இருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு சின்னம் பாத்தீங்கன்னா கரும்பு விவசாயி சின்னம். அந்த கரும்பு விவசாயி சின்னத்தை கேட்கறதுக்கு யாரு இவரு மறுபடியும் கேட்கிறாரு அந்த கரும்பு விவசாயி சின்னத்தை தேர்தல் ஆணையத்துல போய் கேட்கிறாரு. ஆனா கொடுக்கல. யாரோ ஒரு அட்ரஸ் இல்லாத ஒரு ஆளுக்கு கொண்டு போய் கொடுக்குறாங்க. அது யாருன்னு பாத்தீங்கன்னா அதாவது வந்து இவருக்கு கொள்கை ரீதியா யார் எதிரியோ, பிற மொழிக்காரர்கள் வாழட்டும், ஆனால் இங்கு ஆளக்கூடாது அப்படிங்கிறது சீமானோட தத்துவம். அந்த அடிப்படையில வந்து யார் ஆளக்கூடாதுன்னு சொன்னாரோ அவங்களுக்கு கொண்டு போய் அந்த சின்னத்தை கொடுத்துக்கிறாங்க. இது மிகப்பெரிய ஒரு சதி திட்டம் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இது எப்படின்னு கேட்டீங்கன்னா,
சார், இப்போ நீங்க சதி திட்டம் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஆனா எப்பவுமே பாஜக தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதற்கும் சீமானுடைய சின்னத்திற்கும் எங்களுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா பாஜக வந்து சதி திட்டம் தீட்டியிருக்குன்றதுக்கான ஆதாரங்கள் எதுவுமே இல்லை இல்ல சார். அப்படி இருக்கும்பொழுது எப்படி அவர்கள் மேல குற்றம் சாட்ட முடியும்?
இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் கீழே வந்து தேர்தல் ஆணையம் ஒரு தன்னாட்சி அமைப்பா செயல்படுது, நீதித்துறை ஒரு தன்னாட்சி அமைப்பா செயல்படுது, எல்ஐசி ஒரு தனைய தன்னாட்சி அமைப்பா செயல்படுது, இப்படி பல தன்னாட்சி அமைப்புகள் செயல்படுறதுன்னு சொல்லிட்டு உம் சர் அதாவது ஜனநாயக ஜனநாயக ரீதியா வந்து சொல்றது யதார்த்தமான உண்மை. ஆனா வந்து நிலவரம் அப்படி இல்லை. இப்போ தேர்தல் ஆணையம் என்னன்னு சொல்றாங்கன்னா, தேர்தல் ஆணையம் மத்திய அரசின் கட்டுப்பாட்டுக்கு கீழ் தான் இருக்கு, மோடி அரசின் கட்டுப்பாட்டுக்கு கீழ் தான் இருக்கு. அமித்ஷா சொல்றதான் கேட்கறாங்க, மோடி சொல்றதான் கேட்கறாங்க அப்படிங்கிறது இவரோட செயல்ல நல்லாவே புரியுது. எப்படின்னு பாத்தீங்கன்னா, இவரு பிறமொழிக்காரங்க ஆளக்கூடாது, வாழ்ந்துட்டு போ தமிழ்நாட்டுல அப்படின்னு சொல்லி யாரை மறைமுகமா சொல்றாங்கன்னா தெலுங்குற சொல்றாரு. தெலுங்குற சொல்ற போது அந்த தெலுங்கு திராவிட கட்சி அப்படிங்கிற கட்சி கொண்டு போய் அந்த சின்னத்தை கொடுக்குறாங்க. இது எவ்வளவு பெரிய ஒரு சதி செயல்ங்கிறது வந்து மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி, அது மாநில அரசு எப்படி பயன்படுத்துறாங்க, அதே வந்து அவங்களுக்கு ஒரு அதாவது உரமூட்டுறதாக சொல்லி அவங்களை கொம்பு சீவி விட்டு இவங்களோட மோதுறாங்க, நாம் நாம் தமிழர் கூட மோதுறாங்க. உதாரணம் சொல்ல போனா கிருஷ்ணகிரி தொகுதியில வந்து தெலுங்கு திராவிட கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சி மூலமா வந்து நாம் தமிழருக்கு வந்து நெருக்க நெருக்கடி கொடுத்து ஒரு வம்பு இழுத்து சண்டை போடுறாங்க. ஸோ வந்து அவங்கள வந்து அங்க செயல் திட்டத்தை முடக்குறாங்க, அவங்க மேல வழக்கு போடுறாங்க, இப்படி வந்து போலீஸ் போறாங்க, கேஸ் ஆகுது. இப்படி வந்து சின்ன சின்ன இதெல்லாம் வந்து இடர்பாடுகளை உண்டு பண்றாங்க. இது மட்டும் இல்ல, இன்னும் மேலே ஒரு அதாவது சொல்ற மாதிரி வடிவேல் சொல்ற மாதிரி தான் இதுக்கு மேல ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் கேளுங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்னு எலெக்ஷன்ல வந்து தேமுதிக அதிமுக இப்படி ஒரு கூட்டணியில் நின்னாங்க. அப்புறம் டிஎம்கே ஒரு சைடு நின்னாங்க. அப்படி பாத்தீங்கன்னா திருவண் திருவண்ணாமலை மாவட்டத்தை செஞ்சி தொகுதின்னு ஒரு தொகுதி இருக்கு. அதுல வந்து கிட்டத்தட்ட இருபத்தொன்பது இருபத்தேழு சீட்டு இருபத்தெட்டு சீட்டு இவங்க தேமுதிக விஜயகாந்த் தலைமையில் இருக்கிற கட்சி வந்து ஜெயிச்சுட்டு வர்றாங்க. அதுல வந்து வடக்கு மாவட்டத்துல செஞ்சிங்கிற தொகுதியில வந்து இவங்க தான் ஜெயிக்க வேண்டியது. யாரு? தேமுதிக ஜெயிக்க வேண்டியது. ஆனா பாத்தீங்கன்னா அது எதிரணி ஜெயிக்கிறாங்க, பாமக ஜெயிச்சுன்னு நினைக்கிறேன். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, அதாவது முரசு சின்னம் அப்படிங்கிற சின்னம் வந்து அதே மாதிரி அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒரு சுயாட்சிக்கு ஒரு கூடை சின்னம் கொடுத்துட்டாங்க. கூடை கூடை வந்து அதே அந்த முரசு மாதிரியே இருக்கு. அதுல திட்டப்பத்து திட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அந்த முரசு சின்னத்துக்கு கூடைக்கும் வித்தியாசமே தெரியல. ஆனா அவர் வந்து இருபது இருபத்தஞ்சாயிரம் ஓட்டு வாங்குறாங்க அந்த சுயேட்சைக்கு. அப்ப ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகுது, தேமுதிக அங்க தோக்குது, பாமக அங்க ஜெயிக்குது, எதிர்கட்சி அங்க ஜெயிக்கிறாங்க. சோ வந்து இதை மாற மைக் சின்ன மாதிரி ஒரு இன்னொரு சின்னம் உருவாக்கி இது வந்து நாம் தமிழருக்கு இடர்பாடுகள் கொடுப்பார்கள், இது நடக்கும். இன்னும் ரெண்டு நாள்ல பாருங்க, இனி வரும் சுயேட்சைகளுக்கு எங்கெங்கெல்லாம் சின்னம் இருக்குதோ அந்த மைக்கு சின்னத்துக்கு கீழே வந்து இந்த சின்னத்தை மைக் மாதிரியே ஒரு சின்னம் போடுவாங்க. ஒரு கம்பா இருக்கலாம், இல்ல வேற ஏதாச்சும் இருக்கலாம். இதை வந்து நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு இது புரியுமா புரியாதா அப்படிங்கிறது தெரியல. இதையெல்லாம் அவர் இட இந்த இந்த பிரச்சனைகளை அவர் சந்திக்க வேண்டியது இருக்கும். இதை எப்படியெல்லாம் அவர் எல்லாம் சந்திக்க போறாங்க, வேட்பாளர்கள் எப்படி எப்படி எல்லாம் இது பண்ண போறாங்கிறது வந்து இது பயங்கர ஒரு நாம் தமிழருக்கு வந்து ஒரு சிக்கல் தான். இதே மாதிரிதான் இன்னைக்கு ஆஹ் ராம்நாடு தொகுதியில ஓபிஎஸ் நிற்கிறாரு இல்லையா, அவருக்கும் இதே மாதிரிதான். ஓபிஎஸ் பேர்லயே வந்து ஓ பன்னீர்செல்வம் பேர்லயே வந்து நாலு பேர் அஞ்சு பேர் நிக்கிறாங்க. எந்த ஓபிஎஸ் அவரும் சுயேட்சை நிக்கிறாரு, நாலு ஓபிஎஸ் நிக்கிறாங்க. இப்ப யாருக்கு ஓட்டு போடுவாங்க? சின்னம் பேரு இதெல்லாம் வந்து ஒரு தேர்தலில் வந்து ஒரு எதிராளிகளை வீழ்த்துறதுக்கு ஒரு சதி, ஒரு யுத்தி அப்படிங்கிறதா. இன்னைக்கு வந்து ஓபிஎஸ் மட்டும் இது இல்ல, ஓபிஎஸ் மாற வந்து பல மடங்கு இடர்பாடுகளை சந்திக்கிறது seeman. இந்த seeman இப்படியெல்லாம் எப்படி இந்த பிரச்சனைகளை அணுக போறாரு அப்படிங்கிறத வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும் அப்படிங்கிறத யதார்த்தமான அரசியல் கள நிலவரம்.
சார், இப்போ seeman வந்து ஆரம்பத்துல இருந்தே நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வராரு. முக்கியமா அந்த லேட்டா அப்ளை பண்ணோம் அப்படின்ற ஒரு விஷயத்துல இருந்தே இப்ப பார்க்கும்போது அவருக்கு அவருக்கு இந்தந்த பிரச்சனைகள்லாம் நடக்கும் அப்படின்ற மாதிரி முன்னாடியே தெரியும் இல்ல சார். அப்படி இருக்கும்பொழுது இந்த மாதிரி ஆஹ் இனி வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு எந்த அளவிற்கு அவர் வந்து கவனமா இருக்க போறாரு, எப்படி எதிர்கொள்ள போறாரு சார்?
அதாவது எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, எவ்வளவு அடிச்சாலும் இவன் தாங்குறான் அப்படின்னு சொல்லிட்டு வலி அதிகமா இருக்கும், வெளியே காட்டிக்க மாட்டாங்க. அது அப்படித்தான் சீமானோட நிலைமை, அப்படித்தான் போயிட்டு இருக்கு. இன்னும் வந்து பிரச்சனைகளை அவர் நிறைய சந்திக்க வேண்டியது இருக்கு. இப்ப வந்து இப்பதான் ஆரம்பிச்சுக்கிறாங்க, ஒன்னாம் தேதிக்கு மேலதான் நீ அனல் பறக்கும் பிரச்சாரம் ஆரம்பிக்கும். இப்ப வந்து அங்கங்க சும்மா பிரச்சாரம் பேசிட்டு இருக்கிறாங்க. இன்னும் ரெண்டு நாள் இருக்கு. திங்கக்கிழமைக்கு மேலதான் இந்த ஸ்க்ரூட்டினிங் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஃபைனல் லிஸ்ட் வரும். ஃபைனல் லிஸ்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் யார் யார் எங்கெங்க நிக்கிறாங்க, வாபஸ் வாங்கிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் போட்டு அடுத்து ஃபைனல் லிஸ்ட் வர்ற போது யார் யார் அந்த லிஸ்ட் பார்ப்பாங்க. ஆளுங்கட்சி ஆகட்டும், அதுக்கடுத்து எதிர்கட்சி ஆகட்டும், மத்திய அரசு ஆகட்டும், இவங்கெல்லாம் பார்ப்பாங்க. இவங்கெல்லாம் பார்த்து சில முடிவுகள் பண்ணுவாங்க. முடிவுகள் பண்ணிட்டு யார் யாருக்கு தொந்தரவு கொடுக்கணுமோ அத்தனை தொந்தரவுகள் கொடுப்பாங்க. இதுல வந்து அதிகமா மாற்றுறது யாருன்னு பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி தான். இதுல ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு சீட்டு அவங்க டார்கெட் என்னன்னா இளைஞர் படை கிட்டத்தட்ட ஒரு முப்பதுல இருந்து நாற்பது பர்சன்ட் வரைக்கும் புதிய ஓட்டுகள் இருக்கு. அந்த புதிய ஓட்டுகள் இப்ப இருக்கிற ஒரு உளவுத்துறை ரிப்போர்ட்டும் சரி, இல்ல ஐஎஸ்சி ரிப்போர்ட்டும் சரி, ஐபி ரிப்போர்ட்டும் சரி பாத்தீங்கன்னா அதிக அளவுக்கு போறதுக்கு வந்து நாம் தமிழர் கட்சி தான். அந்த முப்பது நாற்பது விழுக்காடுல கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு விழுக்காடு எல்லாம் நாம் தமிழர் வாங்குவாங்க. இப்போ நம்ம என்ன சொல்றோம்னா, ஏற்கனவே நம்ம Zhagaram டிவி வழியா நம்ம சொன்னதான் நடந்திருக்கு. பதினேழு பர்சன்ட் நாம் தமிழர் கட்சி வாங்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். தலைப்பாவும் போட்டு அது பார்த்துக்கிறோம். அதே சமயத்துல அது வந்து நிறைய அதுக்கு வரவேற்பெல்லாம் சொல்லி நம்ம இதுலயே பார்த்துக்கிறோம். அந்த அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து அதிகமா போயிட்டு இருக்கு. இப்போ ஒளி வாங்கி சின்னம், அதாவது மைக் அப்படிங்கிற சின்னம் வந்து மிக பிரபலம் ஆயிருச்சு. ரெண்டு மூணு நாள்லயே போயிட்டாங்க. இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா இது நெருக்கடி இவங்க எந்த அளவுக்கு தாங்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும்.
ஆஹ் seeman அவர்கள் வந்து பேசும்போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, எங்ககிட்ட வந்து மிகப்பெரிய ஒரு IT wing வந்து செயல்பட்டுட்டு இருக்கிறாங்க, ஆஹ் வேகமாவே வந்து போய் சேர்த்துருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இது எந்த அளவிற்கு இப்போ நடந்துட்டு இருக்கு, அதை பத்தி சொல்லுங்க சார்.
அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் IT wing அப்படிங்கிறது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தான் முத முதல்ல ஆரம்பிச்சாங்க. பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல வந்து அதிமுக கட்சி கட்சி தான் பலம் வாய்ந்த கட்சியா இருந்துச்சு ஐடி விங்ல பொறுத்த வரைக்கும். அப்போ வந்து அந்த பத்து வருஷமா பாத்தீங்கன்னா ஜெயலலிதா உயிரோடு இருக்கிற போதும் சரி, அதுக்கப்புறம் எடப்பாடி வந்ததுக்கு அப்புறம் சரி, ஒரு கான்ட்ரவர்சி இல்லாம ஆட்சி நடத்துனது யாருன்னு பாத்தீங்கன்னா அதிமுக. பிரச்சனை இல்லாம. ஆனா அதே காலகட்டத்துல எதிர்கட்சியா இருந்த திமுக பல சர்ச்சைகளை உருவாக்கி மாட்டினாங்க. அது வந்து ஐடி விங்க கரெக்டா பயன்படுத்தல. ஆனா இன்னைக்கு ஐடி விங்ல அதிக அளவு பயன்பாட்டாளர்களும் சரி, இல்ல பயன்படுத்துறவங்களும் சரி, பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி தான். நாம் தமிழர் கட்சி தான் ஒரே அதாவது இயக்கமா வந்து இதை பயன்படுத்தி கரெக்டா கொண்டு போய் மக்களிடம் சேர்க்கறதுல முதன்மையான ஒரு கட்சியா இருக்கிறாங்க. அதுல வந்து எந்த வித மாற்று கருத்து இல்லை. அந்த பலம் தான் வந்து சீமானுக்கு இன்னைக்கு வரைக்கும் தூக்கி நிறுத்துற அந்த திமிருத்தனம் இல்லையா, அது வந்து சீமானுக்கு இருக்க காரணமே அந்த IT wing தான். அந்த ஐடி விங்கை ஒழிக்கிறதுக்கு நடவடிக்கை எடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. உங்களுக்கு போற போதெல்லாம் போற கட்டத்துல வந்து அதுல வந்து பேன் பண்ணலாம், இல்லைன்னா அது இருட்டடிப்பு செய்யலாம். இது எந்த அளவுக்கு போகுது அப்படிங்கறது வந்து அதையும் தாங்க வேண்டும் நாம் தமிழர் இயக்கங்கள். அதுக்குண்டான யுத்திகளையும் அவங்க கையாளணும். ஏன்னா இது வளர்ந்து வர்ற கட்சி. ஏன்னாங்க ஒரு எட்டு ஒன்பது பர்சன்ட் விழுக்காடு வச்சுட்டு ஒரு பத்து பர்சன்ட் விழுக்காடு ஒரே தேர்தலில் வாங்குறது சாதாரண விஷயம். இதுக்கு எல்லா முகாந்திரமும் எல்லா தகுதியும் எல்லா என்ன என்ன சொல்றது எல்லாமே இருக்கிற ஒரு தகுதியை பார்த்தீங்கன்னா நாம் தமிழருக்கு இருக்கு. அந்த வகையில வந்து பதினேழு பர்சன்ட் உறுதி அப்படிங்கிறதா நம்மளோட கருத்து. இது கருத்து சரி, இப்ப நிலவரமும் அப்படித்தான் இருக்கு. அதனால வந்து இவங்களுக்கு பாஜகவுக்கு வந்து ரொம்ப பின்னடைவு ஏற்படுது. இப்ப வந்து ஒவ்வொரு தொகுதியிலும் கிட்டத்தட்ட பல கோடிகளை இறக்கி வேலை செய்யறாங்க. நாம் தமிழர் நாம் நாம் தமிழர் தான் அவங்களுக்கு பிரதான எதிரியா இருக்கிறாங்க. ஆனா வெளிப்படையா சொல்றது திமுகன்னு சொல்றாங்க, அதிமுகங்கிறாங்க. அதிமுகவுக்கும் அதிமுக கண்டுக்கிறதே கிடையாது. எங்களுக்கு அவங்க கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு நாள்ல பாத்தீங்கன்னா அதிமுகவோட தொண்டர்கள் வந்து வெறிப்படையா வெளிப்படையா வெறியோட வெறித்தனத்தோட செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பிஜேபி வந்து நாங்க நேரடியா வந்து திமுக கூட தான் போட்டி போடுறோம், இப்ப எங்களுக்கும் பாஜகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்னு அதெல்லாம் விளம்பரப்படுத்திட்டு இருக்காங்க, நியாயப்படுத்திட்டு இருக்காங்க. ஆனா உண்மையான நிலவரம் பாத்தீங்கன்னா அதிமுக வந்து முதன்மை கட்சியா இருக்குது இப்போதைக்கு. அதிமுக தான் முன்னாடி போயிட்டு இருக்காங்க. அதாவது தேர்தல் பிரச்சாரத்தையும் சரி, வேலை செய்யறதும் சரி, தொண்டர்களை ஊக்குவிக்கிறதும் சரி, அந்த மாதிரி அவங்க தான் போயிட்டு இருக்காங்க. இந்த காலகட்டத்துல வந்து கிட்டத்தட்ட பாஜகவோட பொய் பிரச்சாரங்கள் எடுபடுமா அப்படிங்கிறது வந்து ஒரு இப்போ இந்த ரெண்டு மூணு நாள்லயே ரொம்ப இதாயிடுச்சு, பீக் ஆயிட்டு இருக்காங்க.
அதன் அடிப்படையில பாத்தீங்கன்னா நாம் தமிழர் வந்து அமைதியா தன்னோட பயணம் போயிட்டு இருக்கு. இப்ப நம்ம எப்படி போயிட்டு இருக்கோம், என்ன போயிட்டு இருக்கோம், நம்ம பதினேழு பர்சன்ட் வாங்கிடுவாங்களா அப்படிங்கிற அந்த இலக்கு நோக்கி அவங்க போயிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு அதாவது என்ன சொல்றது, ஆஹ் ஒரு நாலஞ்சு தொகுதியில வந்து வெற்றி கணக்கை, வெற்றி எல்லை கோட்டை தொடுவார்கள் அப்படிங்கிறது வந்து கள நிலவரமா இருக்குது. அதை பத்தி நம்ம அடுத்த காணொலியில பேசுவோம், விரிவா பேசுவோம். ஸோ வந்து இப்போ வந்து நிலைமை திமுக கூட்டணி, அதுக்கடுத்து அதிமுக, அதுக்கடுத்து நாம் தமிழர், அதுக்கடுத்து பாஜக, அப்படி அந்த ஸ்டேஜ்ல தான் இப்ப போயிட்டு இருக்கு, பயணிச்சுட்டு இருக்கு.
ஆரம்ப இருந்த இளைஞர்கள் இன்னும் வந்து நாம் தமிழர் கட்சிக்காக, நாம் தமிழருக்கு சப்போர்ட்டிவா இருக்காங்களா?
ஆஹ்
தேர்தல் அறிக்கைகள் மக்களை கவனம் கவனம் ஈர்த்திருக்கா?
ஓகே ஓகே ஓகே
அதை பத்தி கேக்குறேன்.
அதாவது ஒரு அறிவார்ந்த, ஒரு அறிவு சார்ந்த அறிவார்ந்த ஒரு ஆளுரிமை ஆளுமை மிக்க ஒரு அறிவு சார்ந்த ஒரு தலைவர் யாருன்னு கேட்டீங்கன்னா இப்போதைக்கு seeman தான். ஒரு ஸ்பான்டினேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. தன் தன்னார்வத்துடன் தன் தானாக முன் வந்து, அதாவது எந்த ஸ்டேஜ்லயுமே டக்குன்னு இப்போ நான் தூங்கிட்டு இருக்கோம் எழுப்பி கேட்டா கூட ஒரு டாபிக் பத்தி பேசுங்க அப்படின்னு சொன்னா கூட பேசுற வல்லமையுள்ள ஒரே தலைவர் seeman தான் இன்னைக்கு. நான் ஒரு பத்திரிகையாளரா சொல்றேன், யாருமே பேச முடியாது. ஒரு தலைப்பு கொடுத்து இப்ப வந்து உம் உலக வெப்பமயல் வாக்களை பத்தி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நடுராத்திரி எந்திரிச்சு உட்கார்ந்து வச்சு பேசுனீங்கன்னா சர்வதேச அளவுல வந்து எந்தெந்த நாடுகள் எப்படி எல்லாம் வெப்பமடைய ஆயிட்டு இருக்கு, இதனால என்னென்ன பின்விளைவுகள் ஏற்படுது, அதை தடுக்கிறதுக்கு உண்டான முறைகள் என்ன அப்படின்னு சொல்லி பேசுறதுக்கு ஒரு வல்லமை படைத்த ஒரு தலைவர் யாருன்னு கேட்டீங்கன்னா seeman தான் இன்னைக்கு தமிழ் தமிழ்நாட்டுல. மற்ற தலைவர்கள் எல்லாம் அந்த அளவுக்குலாம் ஒரு ஆளுமை கிடையாது. அவரு வந்து ஒரு தேர்தல் அறிக்கை தயாரிக்கிறாருன்னா இளைஞர்கள் வேளாண், வேலைவாய்ப்பு, மின்சாரம், அடிப்படை வசதிகள் இதெல்லாம் காரணமா கையை வச்சு, அதாவது ஒரு பிரெயின்ல ஊறி போயிருக்கு அவருக்கெல்லாம். அந்த மாதிரிதான் தேர்தல் அறிக்கையை தயாரிச்சுட்டாரு. குறிப்பா வேளாண் பத்தி நிறைய சொல்லி சொல்லி வச்சுட்டாரு. என்னோட தொழிலே அதுதான், ஒரு நாட்டை முன்னேற்றணும்னா அதுதான். இப்ப அவை சொன்ன மாதிரிதான், நீர் உயிர நெல்லுயிரும் நெல்லுயிர கூடு ஏற கோழு கோழு உயர்வான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வச்சிருக்காங்க இல்லையா, அந்த மாதிரிதான் வரும். அந்த மாதிரி ஒரு அறிவாற்றல் மிக்க ஒரு தலைவர் seeman அவர்கள். அதன் அடிப்படையில வந்து இன்னைக்கு இளைஞர்களுக்கு கூடுமே ஒழிய குறையறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்ப அவரோட வாக்கு வங்கி கூடத்தான் செய்யுது, குறையறதுக்கு வாய்ப்பு இல்லை. எங்கேயுமே அந்த டிசப்பாயிண்டட்னு சொல்லுவாங்களா, அதெல்லாம் எங்கேயுமே அவர்கிட்ட இல்லை. அதனால அப்படியே போயிட்டு இருக்காரு. கொள்கையில பிசுறு இல்லை, தான் கொள்கை இப்படித்தான், அதனால வந்து என்னோட வளர்ச்சி இப்படித்தான் போயிட்டு இருக்கு, யாரு கூட வரப்போ சேர மாட்டேன் அப்படிங்கிறது வந்து உறுதியா இருக்கிறனால வந்து அவர் வந்து பின்வாங்கவே இல்லை. இளைஞர்கள் கூடிட்டு தான் இருக்காங்க, கொஞ்சம் குறையவே இல்லை. அது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது, இப்ப வந்து உள்ள அரசியல் நிலவரங்கள், இப்ப என்னென்னமெல்லாம் செய்யலாம், எதிர்கால திட்டங்கள் என்ன, போர்க்கா அதாவது தொலைநோக்கு பார்வை என்ன அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு ஈஸியா சென்றடைய சொல்றாரு. அது ஒண்ணு. அப்புறம் அதுக்கடுத்து மொழி, மொழி பற்று வந்து இப்ப குறைஞ்சிட்டு வருது. அதை ஊக்குவிக்கிறதுக்கு என்னென்ன வழிகள், ஒரு ஒரு அதாவது இசை, பண்பாடு, கலாச்சாரம் இதையெல்லாம் தூக்கி நிறுத்துறது எப்படி அப்படிங்கிற அதை பத்தியும் கரெக்டா சொல்றாரு. ஸோ வந்து இந்த கால இளைஞர்களுக்கு ஒரு ஈஸியா சில விஷயங்களை சொல்லி கொண்டு சேர்க்கறதுல வந்து seeman வந்து உறுதியா இருந்துட்டு இருக்காரு. இயல்பா அவங்க புரிஞ்சுட்டு அதை நடந்துட்டாரு. அதனால வந்து கூட்டம் அதிகமா சேருது அவருக்கு. என்ன பேச போறாரு, என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிறனால அது சேர்றதுனால அவருக்கு வந்து இன்னும் அதிகமாக போயிட்டு தான் இருக்கு. பதினேழு பர்சன்ட்ங்கிறது நம்ம அவரு வச்சுக்கிற இலக்கு. ஸோ வந்து இது அதிகமா இருக்கும் கூட வாய்ப்பு இருக்கு. இதனால வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நாம் தமிழர் வந்து வளர்ந்து வரக்கூடிய கட்சி தான். மூன்றாம் இடம் வரக்கூடிய ஒரு நிலைமையில இந்த அடைக்கு இருந்துட்டு இருக்காங்க. ஆஹ் ஆளுங்கட்சி பலமாய்ந்த ஒரு கூட்டணி அமைச்சு போயிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து அதிமுக தன்னோட நிலைப்பாட்டை என்னைக்குமே வந்து சமரசம் பண்ணாம அவங்க போயிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து திருப்பி பார்த்தா நாம் தமிழர் மட்டும்தான் நிக்கிறாங்க. ஸோ வந்து நாம் தமிழரை வந்து வீழ்த்த முடியாது, அசைக்க முடியாது. அவரோட ஓட்டு வங்கி என்னைக்குமே உயர்ந்துட்டு தான் போயிட்டு இருக்கு. இந்த தேர்தலை வந்து அவங்க சாதனை படைப்பாங்க. மைக் வந்து ஒரு சாதனை படைக்கும்.
இப்ப ஒவ்வொரு ஒவ்வொரு கட்சிக்கும் வந்து ஓகே, இப்ப நாடாளுமன்ற தேர்தல் வந்து பரபரப்பா போயிட்டு இருக்கு. அதுல வந்து நீங்க சொல்லியிருக்கிறீங்க சீமானுக்கு தான் வந்து வாக்கு வங்கி அதிகமா இருக்கும், அவங்க வந்து வெல்ல போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. மேலும் நம்ம என்ன நடக்குது அப்படின்றத பார்க்கலாம், அதை பற்றி தொடர்ந்து பேசலாம். இன்று எங்களோடு இதுவரை இணைந்திருந்து பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி.